ஹாய், என்னோட நேம் வந்து அன்பரசி. நான் வந்து கும்பகோணத்துலேருந்து வரேன். எனக்கு ரீசெண்டாக மேரேஜ் ஆகி 4 மந்த்ஸ் தான் ஆகுது. ஸோ என்னோட என்கேஜ்மெண்ட் டயத்துலேயே வந்து நான் கட் இஷ்யூஸ் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணேன். ஸோ அந்த கட் இஷ்யூஸ்னால நான் ரொம்ப சிவியர் டயரியா, வெயிட் லாஸ், அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப வாட்டர்லாம் ரொம்ப லாஸ் ஆயிட்டு, ஸோ லோக்கல் டாக்டர்ஸ்லாம் நிறைய கன்சல்ட் பண்ணேன். அப்படி கன்சல்ட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து எனக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் அதெல்லாம் எல்லாமே ப்ரிஃபர் பண்ணாங்க. ஆனால் அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவுமே எனக்கு ஒர்க் ஆகலை. இன்னுமே வந்து எனக்கு ரொம்ப என் குடலுக்கு வந்து ரொம்ப டேமேஜ் தான் கொடுத்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து என்னோட மேரேஜும் கொஞ்சம் போயிட்டு இருந்ததுனால நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு மேரேஜ் அப்போ ரொம்பவே ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும் போது வந்து நிறைய அலோபதி டாக்டர்ஸ்ட்ட போயிட்டு இருந்தேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது கட் இஷ்யூஸ் பற்றி யாருக்கும் அவ்வளோ ஒரு இது இல்லாதனால எல்லாரும் என் மைண்டில் தான் ப்ராப்ளம், உனக்கு எந்த ஒரு இஷ்யூஸ் இல்லைன்னே சொல்லி அனுப்பிவிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி நான் இது பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு எப்படியாவது நமக்கு சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் நிறைய சர்ச் பண்ண ஆரம்பித்தேன் இதை பற்றி. அப்படி சர்ச் பண்ணுறப்ப ஃபங்க்ஷனல் டாக்டர்ஸ்னு ஒருத்தன் ஃபங்க்ஷனல் மெடிசன்ஸில் வந்து கட் இஷ்யூஸ்க்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன். அப்படி நான் பார்க்கும்போது எடுத்தோடனே எனக்கு போட்டப்ப வந்து ஒரு டாப் டாக்டர்ஸில் வந்து ஹரியானாவில் ஒரு மேம் வந்து எனக்கு நேம் வந்து கல்பனா ஷேகவத்னு ஒரு மேம் வந்து எனக்கு வந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து நான் கன்சல்டேஷன் பண்ணும்போது இனிஷியலாக வந்து ஒரு 6,000 வந்து கன்சல்டேஷனுக்கு வந்து சார்ஜ் பண்ணாங்க. சரி என்னதான் சொல்கிறாங்கன்னு போய் பார்க்கும்போது கன்சல்டேஷனில் வந்து ஒரு 6-7 டெஸ்ட்டு வந்து எனக்கு எடுத்தாங்க. அந்த டெஸ்ட்டுக்குமே டோட்டலாகவே காஸ்ட் வந்து 2 lakhs வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நானும் அந்த பிளட் ஒர்க்கு, அந்த ஸ்டூல் டெஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டேன். வீட்டுக்கு கிட்ட அனுப்பிட்டாங்க, டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க. அந்த டெஸ்ட்டை எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்னோட கண்டிஷன் என்னன்னு பார்த்துட்டு அதை வந்து இது பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு 6,000 வந்து சார்ஜ் வந்து இது பண்ணாங்க. திருப்பியும் அந்த 6,000 கட்டி அதுக்கப்புறமேட்டுக்கு என்னோட கண்டிஷன் சொன்னும்போது உனக்கு வந்து வந்து கட்டில் இஷ்யூஸ் இருக்குது, இன்ஃப்ளமேஷன் இருக்குது, வந்து இம்யூன் சிஸ்டம்லாம் வீக்காக இருக்குது, ஸோ உனக்கு வந்து மெடிசன்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய மெடிசன்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 டேப்லெட்ஸு ப்ளஸ் வந்து நிறைய ஐவி தெரப்பீஸு, கட் டீடாக்ஸ் தெரப்பீஸ்ன்னு சார்ஜ் பண்ணாங்க. ஸோ டோட்டலாக இவ்வளவும் பண்ணுறப்ப எனக்கு வந்து டோட்டலாக ஒரு 8 to 9 lakhs வந்து 3 மந்த்ஸுக்கு அவங்க வந்து சார்ஜ் பண்ணாங்க. அப்படி 3 மந்த்ஸுக்கு அப்புறமும் சரியாகுமான்னு கேட்டதுக்கு அது என்னால் சொல்ல முடியாது, அது உங்கள் சுச்சுவேஷனை பொறுத்து சார்ஜ் வந்து கூடவும் போகலாம் இல்லை குறையலாம், உங்கள் சுச்சுவேஷன் இம்ப்ரூவ் ஆகுமா ஆகாதா அந்த மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷனே இல்லாமல் சொல்லி அனுப்பிட்டாங்க. நாங்கள் ரொம்பவே வெக்ஸ் ஆகி போயிட்டோம். இவ்வளோ காசு செலவு பண்ணி நம்ம அவ்வளோ தூரம் ஹரியானா வரைக்கும் போகணுமா, நம்ம தமிழ்நாட்டில் ஃபங்க்ஷனல் டாக்டர் யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அப்புறம் சர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஆக்சிலைஃப் வெல்னஸ் சென்டர்னு ஒன்று எனக்கு வந்து கண்ணில் காட்டுச்சு. சரி நம்ம இங்கே தான் ஒரு ஹோப்போட போய் பார்க்கலாம், சரி இவங்களும் ஏதோ கன்சல்டேஷனுக்கு சார்ஜ் நிறைய வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். மேம் வந்து பிரியா சிவி மேம் தான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பேசினாங்க. என்னோட சுச்சுவேஷன்லாம் வந்து வாய்ஸ் நோட்டில் போட சொன்னாங்க. நான் வாய்ஸ் மெசேஜில் வந்து என்னோட சுச்சுவேஷனை போட்டுட்டு அப்புறம் அவங்க பிளட் டெஸ்ட்டு எல்லாத்தையும் அனுப்பிவிட்டேன். மேம் வந்து தான் ஒரு ஹோப் கொடுத்தாங்க, இந்த மாதிரி உங்களோட சுச்சுவேஷன் வந்து நான் க்யூர் பண்ணுறேன், வந்து சார்ஜஸ் வந்து நான் கன்சல்டேஷன் சார்ஜ் மற்றவங்க மாதிரி சார்ஜ் பண்ண மாட்டேன், ஒரு ஹோப் வந்து எனக்கு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சென்னையில் வந்து ஒன் வீக் வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸ்டே பண்ணி ஒன் வீக்காக வந்து அவங்க எனக்கு ஐவி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க. ஐவி ட்ரீட்மெண்ட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு நியூட்ரிஷன் எனக்கு லாஸாக இருக்கும். நியூட்ரிஷன் எல்லாம் ஐவி நியூட்ரிஷன்ஸ் கொடுத்தாங்க, ப்ரோட்டீன் எல்லாமே கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் கொஞ்சம் ரொம்பவே ரொம்ப டயர்டாக இருந்தேன்னா அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தோடனே கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கட்டுக்கு வந்து ஓசோன் தெரப்பி இந்த மாதிரி அந்த இதெல்லாம் வந்து எனக்கு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு அது புரியல. அப்புறம் போக போக எனக்கு அது என்ன, அது எப்படி அந்த மெத்தட், அவங்க சொன்ன மெத்தட்லாம் எனக்கு ஓசோன் தெரப்பி அது எப்படி நம்ம குடல்ல இருக்கிற பேட் பாக்டீரியா வந்து எலிமினேட் பண்ணும் எல்லாமே அதுக்கப்புறம் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. சரின்னு அந்த ட்ரீட்மெண்ட்டும் இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து சார்ஜஸும் வந்து அவங்க நம்ம நார்மல் பீப்புள் எல்லா பீப்புள்ஸ்க்கும், அதாவது ரொம்ப ஹைஃபை பீப்புள் தான் இங்கே வந்து எடுக்கணும்னு இல்லை, நம்ம நார்மல் பீப்புள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மேம் வந்து கஸ்டமைஸ்டாக பிளான் பண்ணி தராங்க. அதில் வந்து எனக்கு வந்து ஓகேவா இருக்குது. எனக்கு வந்து சார்ஜஸ் வந்து என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் மேம் வந்து பிரியாசிபி மேம்க்கு வந்து கொஞ்சம் எம்பதி, கொஞ்சம் தன்னோட பேஷண்ட்ஸ் வரவங்க க்யூர் ஆகி போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து மேம்க்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. மற்ற மேம்ஸ்க்கெலாம் போகும்போது அவங்க வந்து தன்னோட இதுக்கு வந்து நம்மளோட இது இதாகணும், நிறையா அமௌண்ட் இது பண்ணணும் அந்த மாதிரி ஒரு தாட்ஸோட இருப்பாங்க. ஆனால் மேம்க்கு வந்து ஒரு எம்பதி இருக்கு. ஓ, நம்ம பேஷண்ட் நம்ம கிட்ட வந்துட்டாங்க, வந்த உடனே க்யூர் ஆகி போகணும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்து மேம்க்கு இருக்கிறதுனால எனக்கு கஸ்டமைஸ்டு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து நான் அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் தான் இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் நான் பெட்டராகவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்ச உடனே என்னோட ரிசல்ட்டை வந்து நான் சொல்லணும். So I trust Oxyplus Wellness Centre. So எல்லா பீப்புளுக்கும் வந்து இது வந்து ஒரு உண்மையிலே ஒரு பெஸ்ட்டு கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். எல்லா நார்மல் பீப்புள்ஸ் எந்த இடத்துல இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் ஈஸியாக அஃபோர்டபுளான ரேஞ்சுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் நம்ம பார்த்துட்டு போகலாம் கண்டிப்பாக.